அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் பெயரால் காலம் காலமாக நாங்கள் நம்பி வரும் சில தவறான நம்பிக்கைகள், கதைகள் தொடர்பாக தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்து வர்றோம். அதில் சென்ற வாரம் நம்ம ஜமாத்தில் போனால் அதே போல் காலையில மாலையில எல்லாம் வாசிக்கக்கூடிய ஒரு புத்தகமான அமல்களின் சிறப்புகள் சொல்லக்கூடிய புத்தகத்திலிருந்து ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். இது எந்த அளவுக்கு Quran உக்கும் ஹதீஸ்களுக்கும் மாற்றமாக இருக்குது, இஸ்லாத்துடைய பேசிக்கான ஃபண்டமெண்டலான விஷயங்களுக்கு எந்த அளவுக்கு மாற்றமாக இருக்கின்றது என்பதை வந்து நம்ம சென்ற வீடியோவில் பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க மறக்காம போயிட்டு அந்த வீடியோ பாருங்க, லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணப்பட்டிருக்குது. இன்றைய தினத்திலும் நம்ம வந்து காலையில மாலையில நாங்கள் வாசிக்கக்கூடிய அந்த அமல்களின் சிறப்புகள்னு சொல்லக்கூடிய புத்தகத்துல இருக்கக்கூடிய இன்னொரு கதை, இது எந்த அளவுக்கு Quran உக்கும் ஹதீஸுக்கும் நெருக்கமாக இருக்குது, இல்லாட்டி Quran ஹதீஸுக்கு எந்த அளவுக்கு மாற்றமாக இருக்குது என்பதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல 4 பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. ஜக்கரியா சாஹிப் எழுதிய இந்த அமல்களின் சிறப்புகள் சொல்லக்கூடிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கதை தான் ஃபதாயில் நமாஸ், தொழுகையின் சிறப்புகள் பகுதியில 25வது பேஜ்ல இருக்குது. இது வந்து பழைய எடிஷன், இதுல 25வது பக்கத்துல இருக்கக்கூடிய கதை. இதுல ஜக்கரியா சாஹிப் என்ன எழுதியிருக்கிறாருன்னு சொன்னா, எளியவரான குடும்ப பாரம் இல்லாத ஒரு முஸ்லீமுக்கு தொழுகையிலும் நிரப்பமான பங்கு கிடைக்கின்றது. சின்ன ஒரு குடும்ப பாரம் கூட இல்லாத ஒருத்தருக்கு, அவருக்கு குடும்பம் குட்டின்னு பாரமே இல்லை, அப்படியாப்பட்ட ஒருத்தருக்கு வந்து தொழுகையில நிரப்பமான பங்கு இருக்குது. அவருக்கு எப்பயுமே தொழுது கொண்டு இருக்கிறார். வாழ்க்கையை கழிக்க போதுமான உணவும் இருக்குது. அவருக்கு அவர் மட்டும் தான் இருப்பார். பொறுமையுடன் இருந்து ஜீவனம் செய்து தன் வாழ்வை கழித்து நல்ல விதமான வணக்கங்களும் செய்து வருகிறார். தனியாக இருக்கிறதுனால இவருக்கு வந்து வணக்கங்களும் உபரியான வணக்கங்கள் எல்லாத்தையும் செய்யறதுக்கான டைமும் இருக்குது. அவருக்கு செஞ்சு கொள்ள மேலும் மக்களிடம் அவருக்கு பேரும் புகழும் என்று அடக்கத்துடன் வாழ்கிறாரு. நல்லவன்னு கேட்டுக்கொள்றது இல்லை, கெட்டவன்னு கேட்டுக்கொள்றது இல்லை. மக்களோட யாருடன் எந்த ஒரு பழக்கம் புழக்கங்களும் இல்லை. மக்களுக்கு யாருக்கும் இவர் தெரிய மாட்டேங்குது. எந்த ஒரு பேரும் புகழும் இல்லாமல் அவரை தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. விரைவிலே மரணம் அடைந்து விடுகிறாரு. பங்கிடுவதற்கு சொத்தும் கிடையாது, அதிகம் கிடையாது, சொத்தெல்லாம் சேர்த்தும் இல்லை. அவருக்காக அளந்து புலம்புகின்றவர்களும் கிடையாது, யாருமே இல்லை. முடிச்சு புள்ள குட்டிகள் இருந்தால் தான் இவர் மூத்தா போனா அழுகுறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க. அதுக்கு அழுகுறதுக்கும் யாருமே இல்லை. இவர் தன்னந்தனியா தனிக்கட்டையா வாழ்றாரு. இவர் இப்படிப்பட்ட ஒரு முஸ்லீமுக்கு உண்மையில் பொறுமைப்படுத்தக்கிறவரா என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள் சொல்லி ஜக்கரியா சாஹிப் இந்த புத்தகத்துல எழுந்திருக்கிறாரு. எந்த கிதாப்ல இருந்துச்சுன்னு சொல்லி எழுதில்ல, இவர் எழுந்திருக்கிறாரு. என்னன்னு சொன்னா, தனியா கல்யாணம் முடிக்காம குடும்ப பாரமே இல்லாம இருக்கக்கூடியவருக்கு வந்து நல்ல டைமுக்கு தொழுது கொண்டு அல்லாஹ் வணங்கி கொண்டு இருக்கலாம். அதே போல அதிகமா தேடுறதுக்கு ஒன்றுமே இல்லை, அவருக்கு மட்டும் தின்ன குடிக்கிறதுக்கு இருக்கும், எந்த ஒரு கஷ்டமும் வராது, தான் உண்டு தனக்கு சாப்பாடு உண்டுன்னு சொல்லி இருந்து கொண்டு இருப்பாரு. சொத்து சேர்க்கறதுக்கு தேவையும் இல்லை. இது ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு விஷயம்ன்ற மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள் என்று எழுந்திருக்கிறாரு. ஆனால் இது உண்மையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்களான்னு சொன்னால் நிச்சயமாக இது சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெல்ல தெளிவாக இதற்கு மாற்றமாக தான் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். இதுல என்ன சொல்லுது? கல்யாணம் முடிக்காம இருக்கிறது, யாருடனுமே இல்லாம இருக்கிறது, உறவுகளுடன் சேராம இருக்கிறது, சமுதாயத்துல புழங்காம இருக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு காரியம். அப்ப அவர் அல்லாஹ் வணங்கி கொண்டு இருக்கலாம்ன்ற மாதிரி தனிக்கட்டை துறவரத்துல இருக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு காரியம்ன்ற மாதிரி எழுந்திருக்கிறார். துறவரத்தை வந்து ஒசத்து பேசுறாரு. கல்யாணம் முடிச்சிருந்தேன்னு சொன்னா இதற்கெல்லாம் டைம் இருக்காதுன்ற மாதிரி எழுதி வைத்திருக்கின்றார். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மற்ற மற்ற சஹியான செய்திகளை பார்க்கின்ற நேரத்துல தெல்ல தெளிவாக விளங்குகின்றது. இதற்கு மாற்றமாக தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். உஸ்மான் பின் மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட போயிட்டு இவர் கேட்கிறாரு, அல்லாஹ்வின் தூதரே, துறவரம் மேற்கொள்வதற்கு எனக்கு அனுமதி தாங்கன்னு கேட்கிறாரு. கல்யாணம் முடிக்காம இருப்பதற்கு எனக்கு அனுமதி தாங்கன்னு கேட்கிற நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிராகரித்து விடுறாங்க. துறவரம்ன்றது இஸ்லாத்துல இல்லைன்னு சொல்லி நிராகரித்து விடுகின்றார்கள். அதை வந்து புகாரில் 5073வது ஹதீஸ், முஸ்லீம்ல 2488வது ஹதீஸ்ல பார்க்க முடிகின்றது. அதே போல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துறவரத்தை வந்து தடை செஞ்சாங்க. கல்யாணம் முடிக்க மாட்டேன்னு சொல்லி துறவரத்தை விரும்பக்கூடியதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள் என்ற செய்தி வந்து நமக்கு திருமதியில 1082வது, அதே போல நசையில 3213வது ஹதீஸாக பார்க்க முடிகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துறவரத்தை வந்து தடை செய்கின்றார்கள். ஆனால் ஜக்கரியா சாஹிப் என்ன செய்திருக்கின்றார்? துறவரம்ன்றது வந்து ஒரு நல்ல ஒரு அந்தஸ்து இருக்கக்கூடிய விதமாக, கல்யாணம் முடிக்காம இருப்பது ஒரு நல்ல ஒரு அந்தஸ்து மாதிரி பேசியிருக்கிறார். நிக்காவு மின் சுன்னத்தி, நிக்கான்றது வந்து என்னுடைய சுன்னத், திருமணம்ன்றது என்னுடைய வழிமுறை. ஃபமல்லம் யஅமல் பி சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, யார் இந்த செயலை, இந்த என்னுடைய சுன்னத்தை யார் புறக்கணிக்கின்றாரோ ஃபலைஸ மின்னி, அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று சொல்லி இப்னு மாஜால 1846வது ஹதீஸ்ல நமக்கு பார்க்க முடிகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சார்ந்தவர் இல்ல, என்னை சேர்ந்தவர் இல்லப்பா நீ என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப திருமணம்ன்றது வந்து நம்ம கட்டாயமாக முடிக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகின்றது. அதே போல நமக்கு தோணும், அடே கல்யாணம் முடிக்காம இருந்தா அல்லாஹ் நம்ம அதிகமா வணங்கலாமே, கல்யாணம் முடிச்சேன்னு சொன்னா புள்ள குட்டிகளோட வேலை இருக்கும், பொண்டாட்டி பிள்ளையோட வேலை இருக்கும், இப்படி பல விஷயங்கள் இருக்குமே, நம்ம டைம் அதுக்கு ஒதுக்கணும் இப்படி நமக்கு தோணும். ஆனால் இது இஸ்லாம் வரவேற்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல 3 சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இப்படி முடிவு எடுக்கிறாங்க. இவங்களுக்கும் தோணுது இப்படி. ஒருவர் சொல்றாரு, நான் வந்து கல்யாணமே முடிக்க மாட்டேன், நான் கல்யாணமே முடிக்காம அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்க போறேன்னு சொல்லி ஒருத்தர் முடிவு எடுக்கிறாரு. அதே போல இன்னொருத்தர் முடிவு எடுக்கிறாரு வந்து நான் வந்து இனிமே பகல் நேரம் முழுக்காது டெய்லி வந்து நான் நோன்பு வைக்க போறேன் என்று சொல்லி முடிவு எடுக்கிறாரு. இன்னொருத்தர் வந்து நான் தூங்காம இரவுல வந்து அல்லாஹ் வணங்கி கொண்டே இருக்க போறேன், அல்லாஹ் வணங்கி கொண்டே என்னோட இரவை கழிக்க போகின்றேன் தூங்காமல்னு சொல்லி முடிவு எடுக்கின்றார். ரசூலுல்லாஹ்க்கு இந்த செய்தி வந்து கேள்விப்படுது. கேள்விப்பட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சஹாபாக்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், கதா கதா லக்கின்னி உசல்லி வானாமும், நான் வந்து என்னைய பாருங்க, நான் வந்து என்ன செய்யறேன், தொலையும் செய்றேன், உசல்லி நான் தொலையும் செய்கின்றேன், அதே போல வந்து தூங்கையும் செய்கின்றேன், வசூமு ஓஃப்திரு நான் வந்து நோன்பு வைக்கவும் செய்கின்றேன், அதே போல வந்து விட்டு விடையும் செய்கின்றேன், வதசவஜு நிசா நான் திருமணம் முடிச்சு இருக்கிறேன், கல்யாணம் முடிச்சு இருக்கிறேன்ப்பா, ஃபமன் ரஹிபான் சுன்னத்தி யார் ஒருவர் இந்த சுன்னத்தை என்னுடைய இந்த வழிமுறை யார் புறக்கணிக்கிறாரோ ஃபலைச மின்னி அவன் என்னை சார்ந்தவன் அல்ல, அவன் என்னை சார்ந்தவனே இல்லை, என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவனே இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக சொல்கின்றார்கள். யார் திருமணம் முடிக்காம அல்லாஹ் வணங்கி கொண்டிருக்க போறான்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறானோ, திருமணம் முடிக்க மாட்டேன் என்று முடிவு எடுக்கின்றானோ, இவன் வந்து என்ன சார்ந்தவன் அல்ல, என்னுடைய உம்மத்தை சேர்ந்தவன் இல்ல, இஸ்லாத்துல இல்லைன்றது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கண்டிக்கின்றார்கள். அல்லாஹ்வையும் வணங்கணும், அதே போல வந்து உலகத்துடைய தேவைகளை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும், திருமணத்தையும் செய்து கொள்ள வேண்டும், புள்ள குட்டிகளையும் பெற்றுக் கொள்ள வேண்டும். அது இல்லாம இது எல்லாத்தையும் விட்டு போட்டு நான் வந்து துறவரம் தான் எனக்கு சரின்னு சொல்லி முடிவெடுப்பது வந்து இஸ்லாத்துல இல்லாத ஒரு விஷயம். நீ அப்படி செஞ்சேன்னு சொன்னா இஸ்லாத்துல இல்லாத ஒரு ஆளா மாறிடுவேன்ற மாதிரி. என்னுடைய உம்மத்தை ரசூலுடைய உம்மத்து இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? முஸ்லீமா இருக்க முடியுமா?
அப்ப இந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக என்ன செய்கின்றார்கள் சொன்னால் இந்த செயலை வந்து கண்டித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ஜக்கரியா சாஹிப் ரசூலுல்லாஹ்வோட பேர்லயே ரசூலுல்லாஹ் சொன்னதாக இது ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தான விஷயம் மாதிரி, கல்யாணம் முடிக்காம யாருமே இல்லாம இருக்கிறது அல்லாட்ட பார்வையில ஒரு நல்ல விஷயமா, அல்லாஹ் அதிகமா வணங்கியமான விஷயம் ஒரு விடயம் மாதிரியும் எழுதி வைத்திருக்கின்றார். இது முற்றுமுழுதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சஹியான செய்திகளுக்கு நேர் முரணாக மாற்றமாக இருக்கின்றது. அதேபோல அல்லாஹ் ரப்பல் திருமறையில் அல்லாஹ் கூட சொல்ற நேரத்துல இந்த திருமண உறவுன்னு இருக்குது, இந்த கணவன் பொண்டாட்டின்ற உறவு, இந்த உறவு வந்து அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லாஹ்வுடைய ஒரு சான்றாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மின் ஆயாத்தி அன்ன ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜ லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத்து வரஹ்மா. நீங்கள் அமைதி பெறுவதற்காக உங்களிடமிருந்து உங்களுக்கு துணைவியை படைச்சிருக்கிறதும் உங்களுக்கு அன்பையும் இரக்கத்தையும் ஏற்படுத்திப்பது அல்லாஹ்வுடைய சான்றுகள் ஒன்று நல்லா சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய ஆயத்துன்னு சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய சான்று ஒன்று தான் இந்த திருமணம் உறவுன்றது, திருமண பந்தம்ன்றது அல்லாஹ்வுடைய சான்றுன்னு அல்லாஹ் ரப்பல் சிலாகித்து சொல்வதை இந்த ஜக்கரியா சாஹிப் திருமணம் முடிக்காம இருக்கிறது தான் ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு விடயம் என்பதும் போல இந்த கதையில வந்து எழுதி வைத்திருக்கின்றார். யாருக்காவது சக்தி இல்லைன்னு சொன்னால் திருமணம் முடிக்கிறதுக்கு வந்து அந்த உடல் ரீதியாக சக்திகள் இல்லைன்னு சொன்னால் அவங்க வந்து அந்த உடல் ரீதியாக ஹெல்த்தை வந்து சரி செய்து கொள்ள வரைக்கும் திருமணம் முடிக்காம இருக்கலாம். அதே போல வந்து காசு பொருளாதார வசதி இல்லை, திருமண உறவை வந்து கொண்டு போறதற்கான பொருளாதார வசதிகள் இல்லைன்னு சொன்னால் அந்த பொருளாதார வசதி பெறுகின்ற வரைக்கும் நமக்கு கல்யாணம் முடிக்காம இருக்கலாமே தவிர முற்று முழுதாக கல்யாணமே முடிக்காம துறவரத்தை தேடுவதற்கு இஸ்லாம் வந்து அனுமதிக்கல. 24வது அத்தியாயத்துல 33வது வசனத்துல சொல்லி காட்டுறான், வலியஸ்தாஃபில்லதீன லா யஜிதூன நிக்காஹன் அத்தா யுக்னியஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி. திருமணம் செய்ய வசதியற்றவர்களை அல்லாஹ் தன்னுடைய அருளால் தன்னிறைவு பெற்றோராக ஆக்கும் வரை அவர்கள் கற்பொழுக்கம் பேணட்டும் அல்லாஹ் சொல்றான். கல்யாணம் முடிக்கிறதுக்கு வசதி இல்லாட்டி அல்லாஹ் வசதி ஏற்படுத்தி தர காட்டி நீங்க வந்து கற்பொழுக்கம் பேணி கொண்டிருங்க நல்லா சொல்லி காட்டுறான். திருமணம் முடிக்கிறதுக்கு வசதி இருந்தால் கட்டாயம் முடிக்க வேண்டும். திருமணம் முடிப்பதற்கு வசதி இல்லைன்னு சொன்னால் அந்த வசதியை ஏற்படுத்திக் கொள்ளணும். அல்லாஹ்வுடைய அருளை தேடுவதற்கு நாங்கள் முயற்சி செஞ்சு திருமணத்தை முடிக்க வேண்டும் என்பதை நமக்கு அந்த வசனத்துல இருந்து தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. இஸ்லாம் நமக்கு கல்யாணம்ன்றது எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லி காட்டுது. அல்லாஹ்வுடைய அத்தாட்சின்னு நல்லா சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை இதை வந்து புறக்கணிக்க கூடாது. ஆனால் ஜக்கரியா சாஹிப் என்ன செய்திருக்கின்றார், கல்யாணம் முடிக்காம இருக்கிறது தான் நல்லோம். கல்யாணம் முடிக்காம இருந்தா தான் அல்லாஹ் வந்து அதிகமாக வணங்கலாம், அல்லாஹ்வுக்கு வந்து சுக்குர் செஞ்சு கொண்டு இருக்கலாம், அதிகமான வணக்க வழிபாடுகளில் ஈடுபடலாம் என்று சொல்லி எழுதி வைத்திருக்கின்றார்கள். இது Quran உக்கும் ஹதீஸ்க்கும் நேர் முரணான ஒரு செய்தி, இஸ்லாத்துக்கே மாற்றமான செய்தி. அதே போல இன்னும் என்ன சொல்றாரு, பொருளாதாரம் தேடுறது வந்து ஒரு முக்கியம் இல்லாத ஒரு விஷயம் மாதிரியும், தனக்கு தின்று கொண்டு இருந்தா போதும், தான் தின்று கொண்டு குடிச்சு கொண்டு இருந்தா போதும், அது அளவுக்கு காசு இருந்தா மட்டும் போதும்ன்ற மாதிரி எழுதி வைத்திருக்கின்றார். பொருளாதாரம் தேடுறது வந்து தப்பான விஷயம் இல்லை. பொருளாதாரத்தை வந்து தேடுவது இஸ்லாம் வந்து நமக்கு வந்து வலியுறுத்தி சொல்கின்றது. அல்லாஹ் திருமறை சொல்ற நேரத்துல, நீங்கள் அமைதி பெறவும் அவனுடைய அருளை தேடவும் நீங்கள் நன்றி செலுத்தவும் இரவு பகலை ஏற்படுத்தியிருப்பது அவனுடைய அருளில் உள்ளது. அல்லாஹ்வுடைய அருள்னு சொல்றான். உங்களுக்கு அமைதி பெறுவதற்கும் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருளை தேடுறதுக்கு தான் நான் இந்த இரவு பகலை ஏற்படுத்தியிருக்கிறேன். பகல் இரவு வந்து தூங்குறதுக்கு நீங்க அமைதி பெறுவதற்கும், பகல் வந்து அல்லாஹ்வுடைய அருளை தேடுறதுக்கு, நீங்க பொருளாதாரத்தை தேடுவதற்கு நான் ஏற்படுத்திருக்கிறேன். இது ஒரு அல்லாஹ்வுடைய அருள்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில சொல்லி காட்டுறான். பொருளாதாரத்தை தேடுறது வெறும் ஒரு தேவைக்கில்லாத ஒரு விஷயம் மாதிரி நாங்கள் கருதக்கூடாது என்பதை விளங்க வேண்டும். அதே போல திருமறையில் அல்லாஹ் ரப்பல் ஜும்மா பத்தி சொல்றான். வெள்ளிக்கிழமைக்கு ஜும்மாக்கு அழைக்கப்பட்டு உங்களோட வியாபாரத்தை விட்டுட்டு வணங்குறதுக்கு சென்று விடுங்கள். தொழுது முடிஞ்ச உடனே என்ன செய்யுங்க, ஃபைசா குலியத்து ஸலாத், தொழுது முடிஞ்ச உடனே ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபத்லில்லா, தொழுகை முடிக்கப்பட்டதும் பூமியில் அலைஞ்சு அல்லாஹ்வுடைய அருளை தேடுங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. தொழுந்தீங்களா, தொழுந்த உடனே என்ன செஞ்சிருங்க, போயிட்டு உங்களோட வியாபாரத்தை பார்த்துருங்க, உங்களுக்கு அந்த காசு அல்லாஹ்வுடைய பொருளாதார அல்லாஹ்வுடைய அருளை தேடிருங்கன்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அருள் தேடுவதை வந்து சிலாகித்து நமக்கு சொல்வதை பார்க்க முடிகின்றது. அதே போல இந்த பொருளாதாரம் இருந்தால்தான் நமக்கு ஜகாத் கொடுக்கலாம், சதக்கா செய்யலாம், அல்லாஹ்வுடைய பாதையில நமக்கு செலவிடலாம். ஆனா இவர் என்ன செய்யறாரு, இல்ல காசு சம்பாதிக்க கூடாது, தனக்கு தின்னு குடிச்சு கொண்டு இருக்கிறதுக்கு சல்லி இருந்தா மட்டும் போதும், இந்த ஜகாத் கொடுக்க தேவையில்லை, சதக்கா கொடுக்க தேவையில்லை, அல்லாஹ்வுடைய பாதையில எந்த ஒரு பொருளாதாரத்தையும் வந்து கொடுக்க தேவையில்லை, தனக்கு தின்னு குடிச்சு கொண்டு இருந்தா மட்டும் போதும், அதுக்காக பொருளாதாரத்தை தேடினா மட்டும் போதும்ன்ற மாதிரி இந்த ஜக்கரியா சாஹிப் வந்து எழுதி வைத்திருக்கின்றார். அதே போல சமுதாயத்திலும் பழகக்கூடாதுன்ற மாதிரியும் தனியாக இருக்கணுன்ற மாதிரியும் இந்த கதையில வந்து எழுதி வச்சிருக்கிறாரு. எல்லாமே வந்து இஸ்லாம் வந்து சமுதாயமாக சேர்ந்து இருப்பதை பத்தி பேசுது. ஆனா இவர் என்ன செய்யறாரு, தனியா இருக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் மாதிரியும் இப்படியாப்பட்ட ஒருத்தர் வாழ்றாரான்னு கூட தெரியாத அளவுக்கு வாழணும்ன்ற மாதிரி, சமுதாயத்துடனே சேரக்கூடாது, யாருடனும் பேசக்கூடாது, யாருடனும் பழகக்கூடாதுன்றதை சொல்றாரு. ஆனா இஸ்லாம் அப்படியா சொல்லுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க சலாம் சொல்லுங்க, தெரிஞ்சோ தெரியாதவரோ உங்களுடைய சகோதரருக்கு சலாம் சொல்லுங்க, சலாம் சொன்னால் இத்தனை நன்மை கிடைக்கும், அதற்கு சலாமுக்கு பதில் சொன்னால் இத்தனை நன்மை கிடைக்கும் சொல்லி இன்னைக்கு சமுதாயத்துடன் உள்ள இன்ட்ராக்ஷன் வந்து இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. சமுதாயத்துடன் நீங்க எப்ப இன்ட்ராக்ஷன் இருக்கும், இன்ட்ராக்ஷன் இருக்கக்கூடிய நேரத்துல உங்களுக்கு அதுல நன்மை இருக்குது, நீ போய் பேசுங்க, யாரோட தெரியாத ஒருத்தராலும் சரி பரவாயில்ல, இன்னொருத்தரோட பேசுங்கன்னு சொல்லுது. ஒருத்தர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா நீங்க யர்ஹமுக்கல்லாஹ் சொல்லுங்க. அப்ப இதுல என்னது, இன்னொருத்தரோட பழகணும்னா இப்படி இஸ்லாம் வந்து மத்தவங்களோட பழகுறத வந்து சிலாகித்து சொல்லுது. அதிகமா நீங்க பழகுறதுல ஒரு நன்மை இருக்குது. இன்னொருத்தரை பார்த்து புன்னகைத்தால் புன்னகை கூட உங்களுக்கு வந்து சதக்காக இருக்குது. மற்றவர்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கு நமக்கு கற்றுத் தருகின்றது. ஆனால் ஜக்கரியா சாஹிப் என்ன செய்யறாரு, தனியா இருக்கிறது ஒரு சுகம், தனியா இருக்கிறது தான் நல்லோம், யாருடன் பேசக்கூடாது, யாருக்குமே நம்மளை பத்தி தெரியாம வாழ்ந்துட்டு போனா அது ஒரு நல்ல ஒரு விஷயம்ன்ற மாதிரி அந்த கதையில எழுதி வைத்திருக்கின்றார். இந்த கதை முற்றும் முழுவதாக Quran உக்கு மாற்றமா இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய பல செய்திகளுக்கு, சஹியான செய்திகளுக்கு மாற்றமாக இருக்கின்றது, Quran வசனங்களுக்கு மாற்றமாக இருக்கின்றது என்பதை நமக்கு பார்க்க முடிகின்றது. அவருடைய இஷ்டத்துக்கு நல்ல தெள்ள தெளிவாக எழுந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல இட்டுக்கட்டிருக்கிறார். ரசூலுடைய பேர்ல துறவரம் தான் சரி, கல்யாணம் முடிக்காம இருப்பது தான் நல்லோம், கல்யாணம் முடிக்காம காசை சம்பாதிக்காம யாருடன் சேராம இருக்கிறது தான் வந்து ஒரு நல்ல ஒரு பெஸ்டான காரியம்ன்ற மாதிரி இவர் வந்து எழுதி வச்சிருக்கிறார். இது தெள்ள தெளிவாக வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல இட்டு கட்டப்பட்ட ஒரு செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பொய் சொல்லியிருக்கிறாரு. ஆனா நாம் என்ன செய்யறோம், இதை வந்து காலையில மாலையில பள்ளிவாசல்ல இருந்து கொண்டு வீட்டுல இருந்து கொண்டு வாட்சி கொண்டு இருக்கிறோம், மக்களுக்கு சொல்லி கொண்டு இருக்கிறோம். இந்த செய்தியை நீங்க 4 பேருக்கு முன்னாடி உட்காந்து நீங்க மஜ்லிஸ்ல சொல்றீங்க, இதை எடுத்து வாசிக்கிறீங்க. வாசி நேரத்துல என்ன அர்த்தம், நீங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத ஒரு செய்தியை, Quran உக்கு மாற்றமான ஒரு செய்தியை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் என்ற பெயரில், ரசூலுல்லாஹ்வோட பேர்ல இட்டுக்கட்டி பொய்யை வந்து மக்களுக்கு நீங்க சொல்லிக் கொண்டு இருக்கிறீங்க. இது மிகப்பெரிய ஒரு பாவம்ன்றதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு பாவம் சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள், யார் ஒருவன் வந்து என்னுடைய பேர்ல வந்து பொய் சொல்றானோ அவன் வந்து நரகத்துக்கு போட்டும், அவன் நரகத்துக்கு நுழையட்டும்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரில் 106வது ஹதீஸ், முஸ்லீம் 2வது ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுகின்றது. அதே போல ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், வமன் கதப அலைய முதாமதன் ஃபல்யதபவ மக்அதஹு மின்னார். யார் ஒருவர் வந்து என் மீது வேண்டுமென்றே பொய் சொல்றாரோ அவன் தன்னுடைய இருப்பிடத்தை வந்து நரகத்துல அமைச்சு கொள்றான், நரகத்துக்கு போவான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரில் 110வது ஹதீஸ், முஸ்லீம்ல 4வது ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், யார் ஒருவன் என் மீது பொய் சொல்றானோ, என் மீது இட்டுக்கட்டு இருக்கிறானோ, நான் சொன்னாதது ஒன்றை சொன்னதாக சொல்கின்றானோ அவன் வந்து தன்னுடைய தங்கும் இடத்தை நரகத்தை வந்து ரிசர்வ் பண்ணி கொள்ளட்டும். நம்ம நினைப்போம் நல்லதுக்கு தானே சொல்றோம், தொழுகையுடைய சிறப்பை சொல்றதுக்கு தானே சொல்றோம், அல்லாஹ்வுடைய வணக்கத்துடைய சிறப்பை சொல்றதுக்கு தானே சொல்றோம் நாங்க நினைப்போம். ஆனால் இஸ்லாத்தை வந்து சிறப்பிப்பதற்காக இஸ்லாத்துல உள்ளதை சொன்னா போதும். அல்லாஹ் எதை Quran ல சொல்லியிருக்கிறானோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொல்லியிருக்கிறாங்களோ அதை சொன்னாவே அது சிறப்பு தான். அதுல ஏராளமான பேர் வந்து சிறப்பு விளங்கிக் கொள்வாங்க, அது மக்கள் எளிதாக வந்து பின்பற்றுவாங்க. அது இல்லாம நாங்களாவே வாயில வந்து உட்டடிக்கக்கூடிய விஷயங்களை செய்தோம்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பொய் சொன்னோம்னு சொன்னால் நரகத்துக்கு உங்களுடைய இடத்தை நீங்க ரிசர்வ் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த செய்தியை நம்ம வாசிச்சு கொண்டு இருக்கிறோம், இந்த செய்தியை மக்கள் 4 பேருக்கு எடுத்து சொல்றோம், மஜ்லிஸ்கள்ல இந்த புத்தகத்தை வச்சு வாசிச்சு கொண்டு இருக்கிறோம். அப்ப தெல்ல தெளிவாக நம்ம நரகத்துக்கு போகின்ற ஒரு வேலையை செஞ்சு கொண்டு இருக்கிறோம்ன்றது புரிஞ்சு கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு கடுமன்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நன்மைக்காக வாசிச்சு கொண்டு இருக்கிறோம், கடைசிக்கு நன்மை கிடைக்காது, நரகத்துக்கு போறதுக்கான ஒரு வழியை தான் நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதே மாதிரி பொய்களை மக்கள்கிட்ட சொல்றதை விட்டு நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதே போல இன்னும் பல செய்திகள் தினசரி வாசித்து வரக்கூடிய சொல்லக்கூடிய இன்னும் இஸ்லாத்துல இல்லாத இஸ்லாத்துக்கு மாற்றமான பல செய்திகளை வந்து நாம இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னு சொன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, அதே போல 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த அமல்களின் சிறப்புகள் வாசிக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இந்த ஷேர் பண்ணி அவங்களுக்கும் ஒரு அவேர்னஸை ஏற்படுத்துங்க. இதே போல இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்ற வரை உங்களிடம் விடைபெறுகின்ற நான் Javed Booso. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.